ஓகே, இது பேர் மிருத்யு சஞ்சீவினி முத்ரா. இதை வந்துட்டு இந்த தம் ஃபிங்கருக்கு கீழே உங்களோட இண்டெக்ஸ் ஃபிங்கரை கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களோட மிடில் ஃபிங்கர் அண்ட் ரிங் ஃபிங்கரை தம் ஃபிங்கர்னால tip of the middle finger, ring finger and thumb finger. So இந்த லிட்டில் ஃபிங்கர் மட்டும் ஸ்ட்ரெச் அவுட் ஆயிருக்கணும் ஸ்ட்ரைட்டாக. This is அப்பான வாயு முத்ரான்னு சொல்லுவாங்க. மிருத்யு சஞ்சீவினி முத்ரான்னு பேர். ஹார்ட்டில் பிளாக்ஸ் இருந்தால் ஒரு வாரம் 10 நாள் பண்ணால் எங்கே இருக்குன்னே தெரியாமல் போயிடும், இருந்ததுன்னே தெரியாமல் போயிடும். அந்த அளவுக்கு கரைஞ்சிரும் ஈஸியாக. ஒரு தடவை ஹார்ட் அட்டாக் வந்தவங்களுக்கு கொடுத்தா other attack, second time attack வராமல் காப்பாற்றலாம். அண்ட் இன்கேஸ் ஒருத்தர் அட்டாக்ல கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவளுக்கு வைக்க முடியாது அந்த டயத்தில். நீங்கள் போய் அவங்க கையை இப்படி வச்சு இப்படி பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா அவங்கள ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு போயிட்டு அப்புறமா மெடிக்கேஷன் கொடுக்க ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரி. ஏன்னா இன்பிட்வீனில் நிறைய பேர் வந்துட்டு ஹார்ட் அட்டாக்ல போகிற வழியில் இறந்துட்டாங்க அப்படின்லாம் வருது இல்லை, அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணலாம். இது பண்ணோம்னா இந்த முத்ராவை வைக்க சொன்னோம்னா, இது நிறைய சும்மா இருக்கும்போது ஹார்ட் பேஷண்ட்டாக இருந்தால் வைக்க சொல்லுங்கள். ஆஞ்சியோ பண்ணணும்னா தயவு செஞ்சு இம்மீடியட்டாக பண்ண வேண்டாம்னு சொல்லுங்கள். இந்த முத்ராவை ஒரு வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லுங்கள். ஆஞ்சியோவை, ஆஞ்சியோபிளாஸ்ட்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லிட்டு இந்த முத்ராவை வைக்க சொல்லுங்கள். ஒரு 15 நாள் ஒரு பேக்கேஜ் மாதிரி கொடுத்து வைக்க சொல்லுங்கள். அவங்க 15 நாள் வச்சுட்டு திரும்பி போய் டெஸ்ட் பண்ண சொல்லுங்கள். எங்கே பிளாக்ஸ் இருந்ததுன்னே தெரியாமல் போயிடும். அந்த அளவுக்கு the best mudra, wonderful mudra, Mrityu Sanjeevini Mudra.